இப்போ பார்த்தீங்கன்னா மணி காலையில் ஒரு ஒம்பது மணி இருக்கும். அப்படியே சூப்பராக அப்படியே மோடமாக இருக்குதுங்க. வெயில் பெருசாக இல்லை. அப்படி நான் எப்பயுமே இந்த இடத்துல தான் உட்காந்து வந்து வாய்ஸ் ஓவர்லாம் கொடுப்பேன். எடுத்துகிட்டு இருக்கிறப்ப தான் சீத்தாப்பழமெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக குருவி வந்ததுங்க. ஒரு அந்த நாங்கள் வந்து அந்த ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கிற குருவியை வந்து நாங்கள் நெய் குருவி இல்லைன்னா அழுக்கு வண்ணாங்குருவின்னு கூட சொல்லுவாங்க. அப்புறம் புழுதி குருவின்னு கூட சொல்லுவாங்க. இது பாருங்களே, ஃபுல்லாக தினம் வந்து பார்த்துட்டு போயிடுது ஏதாவது பழம் இருக்கான்னு. நம்மளுக்கு முன்னாடி ஃபுல்லாக வந்து காலி பண்ணிடுது. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு பழம் இருந்தது. நான் மரத்துலேயே பழுத்ததுன்னா பிடிங்கலான்னு விட்டுறது. இங்கே ஒரு பழத்தையும் காலி பண்ணிடுச்சு. நேற்று நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததுனால இருந்த பழம் ஃபுல்லாக காலிங்க. பாருங்களே, இது வந்து இன்னைக்கு காலி பண்ணிட்டு போயிருக்கு. இன்னுமே வந்து பழம் திரண்டதெல்லாம் இருக்குது. அதை வந்து இனி நம்ம விட்டோம்னா நமக்கு ஒன்று கூட கிடைக்காது. அதையும் எடுத்துடலாம். பழம் பாருங்க, நல்லா திரண்டுருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துருவோம். இன்னும் ஒரு இதை போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளில் சூப்பராக அப்படியே கனிஞ்சு போயிடும். இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்களேன், இதுவுமே ஒரு ரெண்டு நாளில் பழுத்துரும். இது எப்படி எடுத்துருவோம் பாருங்க. அது உள்ளே பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி நல்ல வெள்ளை கலரில் வந்திருக்கும். இதுதான் நல்லா திரண்டிருக்குன்னு அர்த்தம். இதை நம்ம வந்து அரிசியில் போட்டு வச்சோம்னா ஒன்றுலேருந்து ரெண்டு நாளில் சூப்பராக பழுத்துரும். இந்த வருஷம் ஏனோ தெரியல, ஆரஞ்சு வந்து காய்க்கு வரல. அப்படியே வந்து பூவே இந்த தடவை எடுக்கலை. அப்படியே இலை மட்டும் நல்லா வந்து அப்படியே உதிர்ந்து விழுந்துருச்சு. ஆனால் ஸ்டார் ஃப்ரூட் எப்பயும் போலங்க பாருங்கள், நிறைய பழுத்து அப்படியே கொட்டி கிடக்குது. இதுலேயும் கொஞ்சம் எடுத்துடலாம். இவங்க பாப்பா அவங்க வந்து இந்த பழம் வந்து நல்லா சாப்பிட்றாங்க. இங்கே நமக்குமே வந்து இது உப்பு மிளகு பொடி வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குது. ரெகுலராக கொடுக்கறது இல்லை, வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை தான் கொடுப்பேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை அவ்வளோதான் கொடுப்பேன். ஏன்னா இது வந்து இந்த புளிப்பு சார்ந்த பழம் அப்படிங்கிறதுனால தான் சளிகீனாக பிடிச்சிருமோன்னு பெருசாக கொடுக்கறதில்ல. இப்போ என்ன அடிக்கடி வேறு மோடம் வேறு போட்டுட்ருக்குதுங்களா பாருங்க. இப்போ கூட நல்ல ஒரு மோடம் தாங்க, பாருங்க எவ்வளோ பழம் இருக்குன்னு. அடுத்து அவரைக்காங்க. அவரைக்காய் வந்து இங்கே ஒரு ரெண்டு செடி மட்டும் இருக்குது. அந்த ரெண்டு செடியுமே பார்த்திங்கன்னா நல்லா நிறைய காய் வச்சுருக்கு. அந்த இருக்கிற காய் ஃபுல்லாகவே நம்ம எடுத்துடலாம். இது போக அந்த பக்கம் கொஞ்சம் ஒரு இன்னொரு ரெண்டு மூணு செடியெல்லாம் போட்டிருக்கேன். நம்ம இந்த அவரைக்காயை எடுத்துட்டு இந்த குச்சியாட்டம் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து கீழேருந்து அப்படியே நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா இன்னுமே செடியிலேருந்து நிறைய பூ வச்சு காய் வைக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம வெட்டலைனாலும் பிரச்சனை கிடையாது, அது காஞ்சி அப்படியே நிற்கும். அதுக்கு நம்ம வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அது அடுத்து வர பூவுக்கு வந்து இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். பாருங்களேன், செடி சும்மா சின்ன செடி தான், அதுவே எவ்வளோ காய் வந்திருக்குதுன்னு.
இப்போ நம்ம க்ரோ பேக்லாம் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு பேக்குக்கு ஒரு ரெண்டு செடி வைக்கலாங்க. தள்ளி தள்ளி வச்சோம்னா ரெண்டு செடி வைக்கலாம். ஒரு செடி ந க்ரோ பேக் நிறைய இருக்குன்னா ஒரு செடி வச்சோம்னாலே சரியாக இருக்கும். இன்னும் உள்ளுக்குள்ளேயெல்லாம் வேறு ஒன்று ரெண்டு அப்படியே இருக்குது. இது பாருங்களேன், இந்த சைடு இப்போ தான் இது வர ஆரம்பிச்சிருக்குது. இதில் வந்து இன்னும் ஒன்று ஒன்று ரெண்டு காய் மட்டும் இருக்குது. இப்போ தான் இது வந்து புதுசாக வச்சது. அதில் இருக்கிற அந்த ஒன்று ரெண்டு காயுமே எடுத்துடலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை பாருங்கள் தொடர்ந்து.